ஃபேஸ்புக் அதிபர் மார்க் ஜக்கர்பர்க் அவர் வந்து அமெரிக்கா உடைய இருக்கக்கூடிய ஒரு அரசியல் அமைப்புக்கு வந்து ஒரு கடிதம் எழுதியிருக்கார். என்ன ஒரு அதை வந்து சொல்லப்போனால் ஒரு ஒப்புதல் கடிதம் போல் அது. அதில் வந்து ஒப்புதல் கடிதம், மன்னிப்பு கடிதமும் கூட அப்படி சொல்லலாம்.
ம்
அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெண்டாயிரத்தி இருபது காலகட்டத்தில் இந்த கொரோனா சீன தொற்று காலகட்டத்தில் அப்போ இருந்த அமெரிக்க அதிபரான ஜோ பைடன் இந்த சீன தொற்று சம்பந்தமான பதிவுகள், அது சம்பந்தமான செய்திகள்லாம் வந்து முடிந்த அளவுக்கு வந்து சென்சார் செய்ய வேண்டும் ஃபேஸ்புக்கில், அதுவும் குறிப்பாக யூஎஸ் ஃபேஸ்புக்கில் வந்து இதை வந்து சென்சார் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு அழுத்தம் கொடுக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அரசால் வந்து எனக்கு எங்கள் நிறுவனத்துக்கு வந்து அழுத்தம் வந்து அந்த அழுத்தத்தை ஏற்றுக்கொண்டு நாங்கள் அதை வந்து சென்சார் பண்ணியிருக்கோம் பல செய்திகள் அந்த காலகட்டத்தில் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஏற்கனவே முன்னாடி இருந்த அதிபர் ட்ரம்ப் அவர்கள் சொன்னார், தங்களை வீழ்த்துவதற்காக ட்விட்டர் போன்ற பல அமைப்புகள் வந்து செயல்பட்டதை அவர் பகிரங்கமாக சொன்னதை பார்த்தோம். அதனால் ட்விட்டர்லேருந்து அவரை நீக்கினதை கூட நம்ம பார்த்தோம். இப்போ ஃபேஸ்புக்குடைய நிறுவனர் இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டையும் சொல்லியிருக்காரு. அட் the same time அவர் என்ன சொன்னார், இனிமே வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த மாதிரிலாம் வந்து சென்சார் பண்ண மாட்டேன், என்னுடைய தவறை நான் புரிந்து கொண்டுள்ளேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் சொன்னீங்க இது வந்து ஒரு ஒப்புதல் அப்படிங்கிறது மாதிரி சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறது. அதில் அவர் குறிப்பிட்டு சொல்லும் பொழுது கமலா ஹாரிஸ் இந்த பிடன் அட்மினிஸ்ட்ரேஷன் இன்னும் சொல்லப்போனால் எஃப்பிஐ எங்களை த்ரெட்டனே பண்ணாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் அவர் சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் நாங்கள் சென்சார் பண்ணோம் அப்படின்னா, நாம் பல நாட்களாக இந்த குற்றச்சாட்டை சொல்லிகிட்டு இருக்கோம். என்னென்னா, அந்த அமைப்பில் இருக்கக்கூடியவங்க நிறைய வந்து லெஃப்ட் லிபரல்ஸ் அவங்க இருந்துக்கிட்டு மாற்று சிந்தனை கொண்டவருடைய பதிவுகளை வந்து பெரிய அளவு ரீச் ஆகாமல் பண்ணுறது, அந்த பதிவுகளை கம்யூனிட்டி ஸ்டாண்டர்டுங்கிற ஒரு விஷயத்தில் கொண்டு வந்து அதை வந்து நீக்க செய்வது. இப்போ நம்மளுடைய ஸ்ரீ டிவியே ஃபேஸ்புக்லேயே எத்தனை முறை அது மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு நம்ம பார்க்குறோம். அதாவது வேறு ஒரு ஆள் போட்டதை அது இருக்கும், அதையே நம்ம திரும்ப அதை போட்டிருந்தா கூட அதை கம்யூனிட்டி ஸ்டாண்டர்ட்னு சொல்லி நீக்கியிருக்கிறது. அது பல நாள் நம்மளை பேன் பண்ணியிருக்கிற அந்த விஷயங்கள்லாம் பார்க்குறோம். நீங்கள் சொன்னது மாதிரி ட்ரம்ப்புக்கு எதிராக அந்த சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம் எப்படி வேலை செஞ்சதுன்னு அவர் தொடர்ந்து இந்த குற்றச்சாட்டை சொல்லிட்டு இருக்காரு. இப்போது உள்பட அங்கே இருக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் எப்படி நியூயார்க் டைம்ஸ் உள்பட எப்படி செயல்படுகிறது அப்படிங்கிற சொல்லிட்டு தான் இப்போ வந்து வாலண்டியராக வந்து ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சுக்கு நான் இருக்கிறேன், என்னுடைய தளத்தை பயன்படுத்தி கொள்ளலான்னு சொல்லி எலான் மாஸ்க் வந்து ட்விட்டரில் ட்விட்டர் ஸ்பேஸில் ட்ரம்ப் வந்து ஒரு பிரச்சாரமே செய்ததை பார்க்குறோம். அந்த ஸ்பேஸில் அவர் டிஸ்கஷனில் கிட்டத்தட்ட பேசிய அந்த வீடியோ எந்த அளவுக்கு வைரல் ஆனதுன்னு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மற்றும் உலக நாடுகளில் பெரிய அளவு வைரல் ஆனது. அந்த நேரத்தில் எலான் மாஸ்க் சொன்ன குற்றச்சாட்டு என்னன்னா, இந்த ஸ்பேஸ் இந்த டிஸ்கஷன் வந்து பெரிய அளவில் போகாத அளவு, அதாவது சர்ச் நீங்கள் பண்ணுறீங்கன்னு ஃபார் எக்ஸாம்பிள் Elon Musk Trump space discussion அப்படின்னு போட்டிங்கன்னா அந்த சர்ச் இன்ஜினில் அது போகாமல் லூப்பில் வேற வேற விஷயத்துக்கு தான் போவேன். இப்போ தவிர நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக டார்கெட்டாக நான் இதை சொல்லி கேட்டால் கூட அது போகாத அளவுக்கு சர்ச் இன்ஜினை சர்வரில் மூலமாக பல விஷயங்களை மாற்றி இருக்கிறார்கள். யூரோப்பியன் கண்ட்ரீஸில் அது மாதிரி நிறையா மாற்றிருக்கிறாங்க அப்படின்னு எலான் மாஸ்க்கு சொன்ன குற்றச்சாட்டு இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு சில கண்ட்ரீஸ் வந்து குறிப்பாக இல்லீகல் இமிகிரண்ட் பற்றி ட்ரம்ப் பேசிய அந்த ஆடியோ, அந்த ஸ்பேஸில் பேசினதை நீங்கள் வந்து எடிட்டட் வெர்ஷன் தான் நீங்கள் பப்ளிஷ் பண்ணணும், இல்லாட்டினா ட்விட்டரை எங்கள் நாடுகளில் நாங்கள் பேன் பண்ணக்கூடிய ஒரு சூழல் வரும்னு மிரட்டக்கூடிய அந்த விஷயங்கள்லாம். அதாவது என்னென்னா ஒரு சில கண்ட்ரீஸு குறிப்பாக இந்த லெஃப்ட் லிபரல் இவங்க இருக்கிறவங்க நாங்கள் சொல்கிறது மட்டும்தான் இந்த தளங்களில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது. ஆனால் இவங்க தான் ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சுக்கு பேசுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் அவர் இந்த ஒப்புதல்ங்கிறது ஒரு விஷயம் என்னென்னா அவர் போன கவர்மெண்ட்டுக்கு ஸ்பான்சரும் பண்ணியிருக்கிறார். இப்போ இங்கே இது சொன்னாங்களே, பொலிட்டிக்கல் பார்ட்டிஸுக்கு ஹெல்ப் பண்ணுறது, ஃபினான்ஷியலி சப்போர்ட் பண்ணுறது, ப்ளஸ் அவங்க டெக்னிக்கல் சப்போர்ட்டும் பண்ணியிருக்காங்க. அதையும் அவர் சொல்லாமல் சொல்லியிருக்கிறார். இனிமே அதை பண்ண மாட்டேன், எந்த ஒரு பார்ட்டிக்கும் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னா இது ஏன் இந்த முடிவுக்கு வந்தார்னா, இப்பொழுது எலான் மாஸ்க் போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காரு. நீங்கள் ரெண்டாயிரத்தி முப்பதுலாம் ஃபேஸ்புக்கு இருக்குமான்னு எனக்கு தெரியாது, ஏன்னா நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சிக்கு ஆதரவாக செயல்படுகிறீர்கள், உங்களுக்கு ஏதோ ஒரு பயன் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வேலையை செஞ்சிட்டு இருக்கீங்க. ஆனால் இது எல்லாருக்குமான ஒரு தளமாகத்தானே இருக்கணும் அப்படின்னு அவர் சொல்லுறது அதனுடைய பிரதிபலிப்பா. ஏன்னா அவர் இந்த ஸ்பேஸில் ட்ரம்ப் மூலம் அவர் பண்ணது மிகப்பெரிய அளவு, இவ்வளவுலாம் பிரச்சனைகள்லாம் பண்ண பிறகும் பெரிய அளவு ரீச் ஆன உடனே மற்ற அமைப்பு அந்த பிளாட்ஃபார்முக்கு பயம் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்தியாவில் இது போன்ற பல போராட்டங்கள், இந்த விவசாய போராட்டமாக இருக்கட்டும், மற்ற மற்ற இந்தியாவுக்கு அறிக்கை, இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு ட்ரெண்ட் பண்ணுறாங்க.
இல்லை, ஹைடன்பர்க் ஒரு அறிக்கை கூட வந்து
இன்னும் ஒரு சிலருடைய ஹேண்டில் வந்து முடக்கக்கூடியது, ரவிசங்கர் பிரசாத்துடைய இதெல்லாம் முடக்குனாங்கங்கிறது அவர் இது கேஸ் கொடுத்தது, அதெல்லாம் பார்க்குறோம். பல ஹேண்டில்ஸை வந்து முடக்குனது. ஆனால் எங்கேருந்தோ ஆப்ரேட் பண்ணக்கூடிய ஃபேக் ஹேண்டில்ஸை வந்து பெரிய அளவு அதெல்லாம் ட்ரெண்ட் பண்ணக்கூடிய பண்ணது.
கோ பேக் மோடி என்று திமுக ட்ரெண்ட் பண்ணதை பார்த்தோம்.
அது மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இவங்க ஆதரவாக இருக்கிறார்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருந்தது. அதனால தான் நீங்கள் இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டே என்ன பண்ணுச்சுன்னா ஒரு ஃபேக்ட் செக் இது வந்து இது வந்து டிஸ்இன்ஃபர்மேஷன், இதை வந்து நீங்கள் நீக்கணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணப்ப இது எங்களுடைய கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக இருக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் central government WhatsApp, Instagram, Facebook இவங்கெல்லாம் உங்களுடைய நோடல் ஆஃபீஸர் இங்கே இருக்கணும் ட்விட்டர்லாம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த நேரத்தில் ஆஹா ஓஹோ எங்கள் கருத்து சுதந்திரம், இன்னும் ஏற்கனவே இருந்த ட்விட்டருடைய ஃபவுண்டர் வந்து எப்படி பேசுனதெல்லாம் பார்க்குறோம். எங்களுக்கு இந்தியா பெரிய அழுத்தம் கொடுத்தது. எப்போ விவசாய போராட்டத்தில் வன்முறையை தூண்டக்கூடிய பல பேர் வந்து ட்விட்டரை பயன்படுத்தினாங்க. அதை இந்த கவர்மெண்ட்டு இது வந்து ஃபேக் ஐடியிலேருந்து நிறைய வெளிநாடுகள்லேருந்து ஆப்ரேட் செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லும் பொழுது இவங்களுக்கு ஒன்றே கஷ்டமாக இருந்தது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சிக்காக நாங்கள் வேலை செய்தோன்னு இப்பொழுது ஃபேஸ்புக் ஒத்துன்னு இருக்கு. அதை தான் பார்க்குறோம். நம்ம சோஷியல் மீடியா எல்லாருக்குமான மெயின் ஸ்ட்ரீம் மீடியா தான் ஓரவஞ்சனையாக இருக்கிறது. சோஷியல் மீடியாவில் நம்மளுடைய கருத்துக்களை சொல்லணும்னா அங்கேயும் இது போன்ற அழுத்தங்கள் இருக்கிறது அப்படிங்கிற விஷயம்தான் இப்போ இதன் மூலமாக தெரிந்திருக்கிறது. போக போக இந்த காம்படிஷன் இப்போ பல விஷயங்கள்லேருந்து வரும் பொழுது ஒவ்வொரு பிளாட்ஃபார்மும் இதே போல் தங்களுடைய உண்மையை சொல்லிட்டு நாங்கள் இனிமே இப்படி செயல்பட மாட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு இப்பொழுதே தெரிஞ்சிருச்சு அமெரிக்காவில் அடுத்தது யார் ஆட்சிக்கு வரப்போகிறான்னு தெரிஞ்சுட்டு நாளைக்கு நம்ம இங்கே இந்த இங்கே ஆப்ரேட் பண்ண முடியுமா அமெரிக்காலங்கிற ஒரு பயம் காரணமாக என்னன்னு நமக்கு தெரியல. ட்ரம்ப்புக்கு பயந்துக்கிட்டு தான் அவர் இப்பொழுது இந்த அறிக்கையை கொடுத்துருக்கிறாரோ அப்படிங்கிற ஒரு பார்வை தான் நமக்கு இருக்கு.